Surya gold covering மற்றும் fancy store. All types of A D stone, kundan, Victorian, matte finish, antique, forming and covering jewellery, A to Z all types of bridal collections.
And இன்னொரு ஒரு விருப்பமும் வேண்டுகோளும் நான் வந்து வைக்கிறேன். ஏன்னா பொதுவாக அண்ணன் அண்ணன் சம்மந்தப்பட்டவர்கள்கிட்ட நான் நிறைய நான் பேசிகிட்டே இருக்கிறேன். பேசிட்டே இருந்ததில் நிறைய டிஸ்கஷன் வந்து நடந்திருக்கு. அந்த டிஸ்கஷன் என்னென்னா, இப்போ நான் வந்து என்னென்னா சமூக மாற்றம் நிகழ்ந்த உடனே வந்து அரசியல் மாற்றம் நிகழ்ந்துரும் அப்படின்னு வந்து நான் கொஞ்சம் பேசிகிட்டே இருப்பேன். அந்த அண்ணன் கூட இருக்கிறவங்க நிறைய பேர் வந்து ஃபைட் பண்ணி இல்லை அரசியல் மாற்றம் தான் ஃபர்ஸ்ட்டு, அதுக்கப்புறம் சமூக மாற்றம் அப்படின்னு சொல்லுவாங்க. பாபா சாஹேப் அம்பேத்கர் வந்து அரசியல் மாற்றமும் சமூக மாற்றமும் வந்து இரு இரு வேறு வேறு பாதையில், ஒரு வழி பாதை, ரெண்டு பாதையும் போயிட்டு தான் நம்ம வந்து அதை சேஞ்ச் பண்ண முடியும் அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் அரசியல் ரீதியான மாற்றத்தை உருவாக்க நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்றது வந்து ரொம்ப முக்கியமானதாக நான் வந்து பார்க்குறேன். ஸோ இங்கே பகுஜன் சமாஜ் கட்சி தோழர்கள் நிறைய பேர் இருக்கிறீங்க. அண்ட் வந்து நிறைய பகுதிகளில் நம்ம வந்து இருக்கிறோம். ஸோ நம்ம வந்து ஒரு டார்கெட்டோடைய ஒரு ஒரு திட்டத்தோட ஒரு நம்முடைய இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அரசியலை நம்ம வந்து பார்க்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ அது வந்து ஸோ அது வந்து நம்முடைய அண்ணனுக்கு செய்கிற காணிக்கையாக, நம்ம அண்ணன் விரும்பியதை செய்கிற ஆட்களாக நம்ம மாறுவதற்கான ஒரு வாய்ப்பு நமக்கு வந்து இருக்கு. அந்த வாய்ப்பு என்னன்னா, திருமதி ஆம்ஸ்ட்ராங் அவர்களை ஒரு தவிர்க்க முடியாத சக்தியாக மாற்ற வேண்டும் நம்ம எல்லாரும் விரும்பினா, அண்ணன் அவர்களுக்கு நம்ம செய்யக்கூடிய மிகப்பெரிய மரியாதையாக நம்ம நினைச்சோம்னா, அவர்களை நம்ம ரொம்ப திட்டமிட்டு செயல்பட்டு திருவள்ளூர் மாதிரியான ஒரு தொகுதியில் அவங்களை வந்து நிற்க வச்சு அவங்களை வெற்றி பெற வைப்பதற்கு இப்பத்திலிருந்தே வேலை செஞ்சோன்னா டெஃபினட்டாக நம்மளால சக்ஸஸ் பண்ண முடியும். ஏற்கனவே நான் என்ன சொல்றேன், ஏற்கனவே நம்முடைய அண்ணன்கள், தாத்தாக்கள், நம்முடைய நிறைய பேர் வந்து தனி அதாவது தனிமை அதாவது தனித்து நின்று வெற்றி பெற்ற வரலாறு நமக்கு இருக்கு. அதுவும் வட மாவட்டத்தில் நமக்கு அந்த வரலாறு இருக்கு. அந்த வரலாறை மீள் உருவாக்கம் செய்வதற்கான ஒரு வாய்ப்பை நம்ம ஏன் உருவாக்க கூடாது? இங்க தயவு செஞ்சு யோசிங்க. இங்க இருக்கிற எல்லாருமே போயிட்டு ஒரு தொகுதி டார்கெட் பண்ணி ஒர்க் பண்ணலாம். நீங்க யாருன்னு கேட்குறாங்களா, அவங்களுக்கு யாருக்குன்னு நம்ம பதில் சொல்லலாம். ஆம்ஸ்ட்ராங்னா யாருன்னு கேட்டாங்களா, அவங்களுக்கு ஒரு பதில் சொல்றதுக்கான வாய்ப்பை நம்ம ஏன் உருவாக்க கூடாது? நான் வேலை செய்வதற்கு தயாராக இருக்கேன், நான் வரேன், நான் நீங்க எல்லாருமே வாங்க. இப்பயே முடிவு பண்ணலாம், திருவள்ளூர் தொகுதின்னு முடிவு பண்ணிக்கலாம். ஓகேவா? இறங்கலாம். கன்ஷிராம் அவர்களைப் போல திண்ணை திண்ணை திண்ணையா போயிட்டு உட்காரலாம், தெரு தெருவா உட்காருங்க. கிட்டத்தட்ட வந்து ரெண்டு வருஷம் இருக்கு. நல்லா சொல்ல, நல்லா புரிஞ்சுங்க, ரெண்டு வருஷம் இருக்கு. ஒரு ரெண்டாயிரம் பேர் இருக்க மாட்டீங்களா? இருபதாயிரம் பேர், எவ்வளோ பேர் இருப்பா? எல்லாருமே ஒரு தொகுதியில போவோம், எல்லாருமே வேலை செய்வோம். பாரு, வெற்றி தோல்வி மேட்டரே கிடையாது. என்ன சொல்றீங்க? சண்டை செய்யறோமா இல்லையா?
சும்மா நீங்க எங்களை எதை கொண்டும் மிரட்ட முடியாது. நான் திருப்பியும் சொல்றேன், எதை கொண்டும் மிரட்ட முடியாது, எதை கொண்டும் எங்களை விலைக்கு வாங்க முடியாது. நாங்கள் விலை போகாதவர்கள். அதுதான் சொல்றாரு கன்ஷிராம் வந்து கைக்கூலிகளின் காலம்னு ஒரு புத்தகம் இருக்குது, எல்லாம் தயவு செஞ்சு படிச்சிருங்க. கைக்கூலிகள் வந்து எங்க இருக்கிறாங்க, என்ன பண்றாங்க, என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு பயங்கர கிளியரா பேசியிருக்காரு. ஸோ கன்ஷிராம் வழியில் வந்த நீங்கள் கைக்கூலியாக மாறாமல் இருப்பதற்கு ஒரு மக மிக அற்புதமான திட்டத்தை நம்ம உருவாக்க வேண்டியது இருக்குது. அந்த திட்டம் என்னவென்றால், திருமதி ஆம்ஸ்ட்ராங் அவர்களை வெற்றி பெற வைத்து சட்டமன்றத்தில் அனுப்புவதுதான். அது நம்முடைய திட்டமாக இருக்க வேண்டும். அவங்க வரமாட்டேன்லாம் சொல்லுவாங்க, ஆனால் அதை பற்றி நம்ம கவலைப்பட வேணாம். தயவு செஞ்சு அவங்க வந்து வரணும், அண்ணி வந்து நீங்கள் வரணும், நீங்கள் வந்து நிற்கணும், நீங்கள் வெற்றி பெறணும். அந்த வெற்றிக்காக நம்ம எல்லாரும் உழைக்க வேண்டிய அவசியமும் தேவை இருக்குது. அண்ணனுக்கு நம்ம செய்ய வேண்டிய அந்த லெகசி இருக்குல்ல, ஆம்ஸ்ட்ராங் அண்ணன் ஒரு ஆள் இருந்தார்ல, பெரம்பூர்னு ஒரு அண்ணன் இருந்தார்ல, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் போனாலும் என்னப்பான்னு கேட்டார்ல, என்ன பிரச்சனைன்னு கேட்டார்ல, ஒரு பிரச்சனைன்னா அவர் நேராக வரணும்னு பத்து பதினஞ்சு வழக்கறிஞர்கள் அமுச்சு விட்டார்ல, எல்லாரும் பயப்பட வச்சார்ல, அலற விட்டார்ல. அதுதான் நானும் சொல்கிறேன். ஸோ நாம் வந்து பாபா சாஹேப் அம்பேத்கரின் வாரிசுகள். ஸோ அதனால் நம்ம வந்து யாருக்காகவும் எப்பவும் நம்ம பயப்பட போகிறதில்ல. ஏன்னா இத்தனை காலம் சண்டை போட்டவங்க வந்து இவ்வளோ இன்னும் இருக்கிற காலம் சண்டை போட முடியாதா? நான் இத்தனை காலம் இழந்தவர்கள் இன்னும் கொஞ்சம் இருக்கிற காலம் சண்டை போட முடியாதா? நான் நம்ம எவ்வளவோ இழந்துட்டோம். ஆனால் வந்து எவ்வளவு இழந்தோம், அவ்வளவு வீழ்ந்தோம். அதாவது மடிந்து விடாதவர்கள், வீழ்ந்து விடாதவர்கள். நம்ம அப்படியே நிமிர்ந்து நின்றுக்கிட்டே இருக்கிறோம், தொடர்ந்து சண்டை செஞ்சுட்டே இருக்கிறோம். அதுதான் நம்முடைய சிறப்பு. அது சாதாரண விஷயம் கிடையாது. சும்மா வந்து நம்ம வந்து அப்படியே ஓரம் தள்ளி அப்படி விட்டு போயிட முடியாது. இன்றைக்கும் கூட இன்றைக்கும் கூட தமிழக அரசியல் சூழலில் தலித்துகளின் ஓட்டு மிக முக்கியமான வாக்கு வங்கியாக இருக்குதுன்றதை இங்கே எல்லாருமே நம்பியிருப்பாங்க. யாராலையும் மறக்க முடியாது, மறுக்கவும் முடியாது, அதை வந்து ஒதுக்கி தள்ளிவிடவும் முடியாது. ஸோ யாரோ ஜெயிக்கிறப்ப ஏன் நம்ம ஜெயிக்கக்கூடாது? அண்ணன் என்ன சொல்றாரு? நம்ம ஏன் முதலமைச்சர் ஆக முடியாது? நம்ம ஏன் இந்தியாவின் பிரதமராக ஆக முடியாது? நம்ம ஏன் இந்த நாட்டை ஆள முடியாதுன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. இது கன்ஷிராமோட கேள்வி தானே, பாபா சாஹேப் அம்பேத்கரின் கேள்வி தானே. நம்ம ஏன் நம்ம ஏன் ஆக முடியாது? ஏன் முடியாது? இந்தியாவில் மூணு சதவீதம் இருக்கிறவர்கள் இந்த நாட்டை ஆளும்போது நம்மளால ஏன் ஆள முடியாதுன்னு நான் கேட்கிறேன் நான். ஸோ இந்த நாட்டை ஆளக்கூடிய எல்லா எண்ணங்களும் பண்பும் இந்த மக்களை ஒன்று சேர்க்கக்கூடிய பாபா சாஹேப் அம்பேத்கருடைய எண்ணமே வந்து என்னன்னா, பிசி எம்பிசி ஓசி எல்லாரையும் ஒன்று சேர்த்து எல்லாரையும் ஒன்று சேர்த்து ஒரு பெரிய அரசியல் சக்தியை உருவாக்கணும்னு விருப்பப்பட்டார். ஆனால் அந்த விருப்ப அந்த விருப்பம் உடைக்கப்பட்டது. ஒவ்வொரு டைமும் உடஞ்சி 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 இன்னைக்கு வந்து எல்லாருமே எதிரெதிர் அணியில் இருக்கிறோம். ஸோ நம்ம இன்னைக்கு ஒரு முக்கியமான இடத்துல வந்து நிற்கிறோம் நான் நினைக்கிறேன். அண்ட் அந்த முக்கியமான இடத்துடைய ஒரு தீர்வா ஒரு முடிவா இரண்டு விஷயம் எடுத்துக்கலாம். ஒன்று, அண்ணனுடைய படுகொலைக்கு காரணமானவர்கள் யாரும் இந்த சட்ட தண்டனையிலிருந்து விடுபடவே கூடாது. எந்த அரசியல் காரணங்களை கொண்டும் எந்த அரசியல் சலுகைகள் கொண்டும் அவர்கள் தப்பித்து விடக்கூடாது. அந்த யாரா இருந்தாலும் அவர்களை உள்ள கொண்டு வரத்துக்கு நம்மளா நம்ம தொடர்ந்து ஒரு பெரிய ஒரு ஃபைட்டை வந்து நம்ம பண்ண வேண்டியது இருக்கு. அந்த சட்ட ரீதியான சட்ட ஒரு போராட்டத்தை நம்ம தொடர்ந்து நிகழ்த்த வேண்டிய தேவை இருக்கு. அதே நேரத்தில் அரசியல் அதிகாரத்தில் நமக்கான பங்கு என்ன, ஆம்ஸ்ட்ராங் அண்ணன் விரும்பிய பங்கு என்ன, அந்த பங்கை, அந்த பிரதிநிதித்துவத்தை, அந்த பவரை உருவாக்க வேண்டிய தேவை நமக்கு இருக்கு. அந்த தேவையின் அடிப்படையில் நம்ம செயல்பட வேண்டிய நமக்கு ஒரு மிக முக்கியமான கடமை இருக்கு. அந்த கடமை திருமதி ஆம்ஸ்ட்ராங் அவர்களை சட்டமன்றத்தில் அனுப்புவது மூலமாக நம்ம வந்து ஆரம்பிச்சு வைக்கலாம் அப்படின்ற விடுக ஒரு வேண்டுகோளோட, ஒரு கட்டளையோட உங்ககிட்ட இருந்து நான் விடைபெறேன். ஜெய்பீம்.